இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த ஒரிஜினல் சூட்டு மற்றும் இன்சால்வன்சி இந்த கடன் பெற்றவருக்கு எப்படி பயன்படும் அப்படின்ற ஒரு கேள்வி. இது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரிஜ ஒரு வந்து ஒரு ஒரு ஒரிஜினல் சூட்டு, ஒரு இன்சால்வன்சி ரெண்டுமே கடன் பெற்றவர் அன்செக்யூர்ட் லோன் சொல்கிறேன். செக்யூர்ட் லோன்ஸுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செக்யூர்ட் லோன்ஸ் நூறு சதவீதத்தில் ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் செக்யூர்ட் லோன்ஸ், பாக்கி எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து அன்செக்யூர்ட் லோன்ஸ் தான் வந்து வங்கிகள் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டுத்துலேயும் வந்து நிவாரணம் கிடைக்கும். ஒன்று வந்து ஒரிஜினல் சூட்டு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எங்களால் பணம் கட்ட முடியாது இப்போதைக்கு, அந்த சூழ்நிலை நாங்கள் இல்லை. உங்கள் வங்கியர்களோ அந்த வங்கியை சார்ந்த முகவர்களோ அல்லது அத்தாரைஸ்டு பர்சன்ஸ் இவர்கள் எல்லாருமே அதே போல் எங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற இடத்துல வந்து நுழையக்கூடாது, எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து ஃபோன் மூலமாக டார்ச்சர் கொடுக்கக்கூடாது. அப்படி நுழையாமல் ஒரு ஆர்டர் கொடுங்கன்னு கேட்குறதா வந்து கோர்ட்டில் கேட்குறதா அந்த ஒரிஜினல் சூட்டுங்கிறது. அதே வந்து மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்னு சொல்கிற இன்சால்வன்சி, இந்த மஞ்சள் நோட்டீஸ்ன்ற வார்த்தையை சேர்த்துக்கினா தான் நிறைய பேருக்கு அது அர்த்தமே புரியுது. அதனால் இன்சால்வன்சி இந்த டாபிக் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து எப்போவுமே எங்களால் கடனை கட்ட முடியாதுங்க. இப்போ இந்த கடனை எப்போவுமே கட்ட முடியாது வாழ்நாளில். அப்படி நான் கடனை சம்பாதிச்சு வருங்காலத்தை சம்பாரிச்சேன்னா நிச்சயமாக கொடுத்துட்றேன் அப்படின்ற உத்தரவாதத்தோடு கொடுக்குறதா இந்த இன்சால்வன்சி. இந்த இன்சால்வன்சி பொறுத்த வரைக்கும் நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வரைக்கும் தான் அதை வந்து நம்ம பதிவு பண்ண முடியும். அதாவது அதே சமயம் இந்த இன்சால்வன்சி பெற்றவருக்கு எப்படி பயன்படும்னு கேட்டிருக்காரு. இது ஒரு எசகேடான கேள்வி. எப்படி பயன்படும்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞருக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு பயன்படும்னா, ஒரு வேளை இந்த இன்சால்வன்சி அதே போல் ஒரிஜினல் சூட்டு இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக ARBITRATION உண்டு. ஆர்பிட்ரேஷன்றது வந்து உங்களுக்கு தெரியும். வங்கி கடன் வாங்கணுவாங்க, கிரெடிட் கார்டுலேருந்து எல்லா லோனுக்குமே கடைசியாக இருக்கிற செல்ஃபோன், ஃபர்னிச்சர், டிவி, இது என்ன லோன் வாங்கினாலும் ARBITRATION ஒன்று வரும். இந்த ஆர்பிட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எங்களுக்கு எப்படி யூஸ் ஆகும் ஒரு டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு, அதுதான் முக்கியம். உதாரணத்துக்கு வந்து சட்டப்படி தான் வந்து இந்த வங்கிகள் வந்து கடனை வசூல் பண்ணணும். சட்ட சட்டம் இல்லாத வழியில் வசூல் பண்ண முடியாது. இப்போ நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, பணம் கடத்தலைன்னா பணம் கொடுக்கணும்னா கடத்திட்டு போகிறது சொல்லலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் வந்து வங்கிகள் பண்ண வாய்ப்பு இல்லை. முக்கால்வாசி இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுகளை வச்சு உங்கள்கிட்ட வசூல் பண்ணுறது தான் வங்கி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்போம், நீங்கள் ஃபோன் எடுக்கிற வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இந்த இன்சால்வன்சியும் இது எப்போ பயன்படும் அப்படின்னா டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது. இதுதான் வந்து ARBITRATION சிக்கலான விஷயம். ஏன்னா டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்னா எதுவுமே வந்து இது வந்து ஒருதலை பட்சமாக தான் எப்பவுமே நடக்கும். இப்போது ஒரு ARBITRATION நடக்குது, அந்த ஆர்பிட்ரேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கப்பட்டது பேங்க்குன்னு அவன் சொல்கிறான், கடன் கொடுத்தா கடன் வரல, ரெண்டு வார்த்தையில சொல்லிடலாம். டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு நாம கொடுக்குறது, கிளைம் ஸ்டேட்மெண்ட்டு பேங்க் கொடுக்குறது. இப்போ வந்து ஒரு ஒரு நீதிபதினு சொல்லுங்கள், ரிட்டையர்ட் நீதிபதி உட்காந்துருக்கார், அவர் தான் வந்து ARBITRATION நடத்துகிறார். அவர் இதில் பேங்க்காரன் உட்காந்து என்ன பண்ணுவான், அந்த பேங்க்காரன் நமக்கு ஒன்றும் எதிரி கிடையாது. அவன் ஏதோ ஒரு மேனேஜராக இருப்பான், ஏதோ ஒரு ஊரை சார்ந்தவனாக இருப்பான். அவன் கொண்டு வந்து ஒரு இரநூறு பக்கத்து ஒரு பக்கத்தை வைப்பான். இந்த மாதிரி எப்போ வந்து நம்ம லோன் வாங்கினது, எப்போல்லாம் இஎம்ஐ கட்டினது, எப்போல்லாம் வந்து மிஸ் ஆனது, இது எல்லாத்தையும் ஒரு இதாக கொண்டு வந்துட்டு இத்தனை வட்டி இப்போ போட்டிருக்கோம், இந்த வருஷம் இவ்வளோ வட்டி, இத்தனை இஎம்ஐ கட்டலன்னு மொத்தமாக கணக்கு பண்ணி ஒரு ரெண்டு லட்சம் தர வேண்டியதாக இருந்தாக்கா ஒரு ஆறு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பில்லை கொண்டு வந்து வைப்பான். இதுதான் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கிளைம் பேங்க்காரன் வைக்கிறது. நாம் அதுக்கு எதிராக வந்து நம்ம கருத்தை சொல்லணும். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம லோனே வாங்கலாம்னு சொல்ல முடியாது. அதே போல் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஸ்கூல் பசங்க மாதிரி மிஸ் இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸு லேட்டு, இந்த லேட்டு, இந்த காரணம்னு சொல்ல முடியாது. அதில் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஒரு ஜென்யூனான காரணமாக இருக்கணும். அது நம்ம பேர் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்களா, சார் இப்போ லோன் சார் உங்களுக்கு கட்ட முடியல, உடம்பு சரியில்லை, மெடிக்கல் செலவு, இந்த இதை இது எல்லாத்தையும் போயிட்டு நம்ம டிஃபென்ஸில் சொல்ல முடியாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த medical certificate, x-ray certificate, x-ray எடுத்ததுலேருந்து எல்லாத்தையும் கொடுப்பாங்க. கொண்டு வந்து ஜெராக்ஸ்லேருந்து எக்ஸ்ரே வரையும் கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து டிஃபென்ஸில் வைக்க முடியாது. அவன் என்ன கேட்குறான், ஜெனுனா பதிலாக சொல்லு, அவ்வளோதான். நாம் என்ன சொல்ல முடியும்? சட்டப்படி நாம் எதாவது பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். எதுவுமே பண்ணனா ஒன்றுமே சொல்ல முடியாது. இப்போ சட்டப்படி அவர் ஸ்ட்ரைட்டாக ARBITRATION வந்திருக்கிறார். சார் இந்த மாதிரி ARBITRATION கா வந்திருக்கு, அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டான ஜென்யூனான காரணம் ஏதாவது வேணும். அது அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியாவது ஏதாவது வழக்கு ஒன்று பதிவு பண்ணியிருக்கணும். சரி, நாம் வழக்கை பதிவு பண்ணால் மட்டும் அவங்க விட்டுற போகிறது கிடையாது. அவார்டுன்னு ஒன்று கொடுக்க தான் போகிறோம். அதே சமயம் இன்சால்வன்சி மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க, அது வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குதுன்னா அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இன்சால்வெண்ட் சட்டம் சொல்கிறதும் ARBITRATION சட்டம் சொல்கிறதும் ரெண்டும் முரணாக இருக்குது. இதில் எது வந்து உயர்ந்தது தாழ்ந்ததும் கிடையாது. எது வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய சட்டம் ரெண்டுமே தான் இருக்குது. ரெண்டுமே இதில் வந்து எது சொல்கிற கருத்து வந்து உங்களுக்கு இந்திய அரசியல் சட்டத்தை வந்து சார்ந்து இருக்குதோ அதுதான் ஜெயிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்சால்வன்சி தான் ஜெயிக்கும். ஏன்னு கேட்டுங்க, வா ஒருத்தர் பணத்தை பே பண்ண முடியல, அதனால் அவர் வந்து முறையற்ற சிறைகேடோ அடைச்சி வைக்கிறதோ இல்லை அடிமை சாசனம் எழுதி கொடுத்து வழி வழியாக வந்து அப்பா அப்பா பையன் பையன் பேரன் இவங்கெல்லாம் வந்து என்கிட்ட வேலை செய்யணும் ஒரு காலத்தில் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி அடிமை சாசனம்லாம் வந்து கடன் வாங்கினவங்க மேலே வாங்க முடியாது. இந்த சுதந்திர ஜனநாயக நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஒரு இன்சால்வன்சி ஒருத்தர் கொடுத்துட்டாருன்னா அவர்கிட்ட சட்ட ரீதியாக வந்து பணத்தை வசூல் பண்ணுறதுக்கான வழி இல்லை. ஸோ இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். இன்சால்வன்சி சட்டத்தில் வர்ற வார்த்தை என்னென்னா, சட்ட ரீதியாக இன்சால்வன்சி கொடுத்த நபர்கிட்ட பணத்தை வசூலிக்க வழி இல்லை. அப்போது சட்ட ரீதியாக வராது யார்? இந்த வந்து ARBITRATION conciliation act. இப்போ இவர் வந்து உட்காந்து என்ன பண்ணுறாரு, சட்ட ரீதியாக வந்து பணம் கேட்குறாரு. நான் சட்டத்தில் கொடுத்துருக்கோம், பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. சட்ட ரீதியாக வந்து கட்டுறதுக்கு வழி இல்லைன்னு தான் வந்து இன்சால்வன்சி சட்டம் சொல்லுது. சட்ட ரீதியாக நீ கேட்குறியா, அதுக்கு இதான் பதில். சட்ட ரீதியாக எங்களை கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டோம், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இன்சால்வெண்ட் ஆனவன் மேலே வந்து ஒரு அவார்டை பாஸ் பண்ண முடியாது. அவார்டை பாஸ் பண்ணாலும் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. சொத்துக்கள் இருந்தாக்கா அந்த சொத்துக்களை நேரடியாகவும் பறிமுதல் பண்ண முடியாது. ஒருவேளை இன்சால்வன்சி கொடுத்தவர் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது சார், ஒரு அஞ்சு லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்குது, ஒரு காலி லேண்டு, அவ்வளோதான் சொன்னால் நான் கோர்ட்டில் ஒப்படைச்சிருவேன். அப்படியே வந்து ARBITRATION போய் அவர் அவார்டே கொடுத்தா கூட நீதிமன்றத்தை தான் அவர் போகணும். நீதிமன்றத்துக்கு போய் தான் அந்த சொத்தை எங்களுக்கு கொடுங்க, எங்கள் பேங்க்கில் ஒரு கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் தான் பெட்டிஷன் போடணும். ஸோ அந்த பட்ட நிலையில வந்து இது எதுக்கு உதவுது, எப்படி பயன்படும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட் வைக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் சூட் ஃபைல் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தாக்கல் பண்ணி யாரும் வரக்கூடாதுன்னு ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருக்கோம். அது ஒரு பெரிய சட்ட விளைவு ஏற்படுத்தாதனாலும் கூட இவங்க இந்த அளவுக்கு போகிறவங்க அவன் யோசிப்பான். ஏன்னா எப்பவுமே சோல் ஆர்பிட்டர் வந்து ஒரு பக்கம் வந்து யாருக்குமே தெரியாது, ஒரு பக்கம் வந்து ARBITRATION நடத்துறது மட்டும் இல்லை, இன்னொரு சைடு வந்து எதிர்பார்ட்டிக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்திரத்தன்மை இருக்குதா, ஸ்திரத்தன்மை தமிழில், அதாவது ஒரு ஜென்யூனிட்டி இருக்குதா, ஒரு பலம் இருக்குதா, ஒரு கிராவிட்டி இருக்குதான்னு பார்ப்பாங்க.
இப்போ பணமே வந்து வசூல் பண்ண முடியாத நிலையில் ஒருத்தர் இருக்கும் போதா அவர் மேலே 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 சட்டத்தை நீ பிரயோகம் பண்ணாக்கா சட்டத்துக்கு நீ பண்ணுறது வேஸ்ட்டு, அதுக்கு நீ செலவு பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு சட்டத்தை பிரயோகிக்கணும், ஒரு சட்டத்தை பிரயோகம் அவர் மேலே வழக்கு போடணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா எவ்வளவோ வந்து செலவு பண்ணி ஆகணும். செலவு பண்ணால் தான் இன்றைக்கி போட்டுக்க முடியும். அது வங்கியாக இருந்தாலும் சரி, வங்கியிலேருந்து செலவு பண்ணாலும் அது வந்து பணம் செலவு பண்ணி தானே ஆகணும். அப்போ வாய்ப்பு இல்லைங்களா? அதனால் ஒப்பீனியன் ஒன்று இருக்குது. சரி, வசூல் பண்ண வழி இப்போ வழி இல்லைன்னா ARBITRATION அவார்டு கொடுக்குறதுக்கு நிறுத்திடுவாங்க. அவார்டு பாஸ் பண்ணுறதும் உண்டு. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் அவார்டு பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவார்டை பாஸ் பண்ணி வங்கி பத்திரமா வச்சுக்குது, இல்லைனா ஒரு காப்பி அமுச்சு வைக்கும். அதை யார்கிட்ட கொடுத்து அமுச்சு, இந்த கலெக்ஷன் ராஜாக்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம கலெக்ஷன் ஏஜென்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டு, அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பும். கொடுத்து அனுப்பி இதை காட்டு பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு. அவங்க கொண்டு வந்து பாருங்கள் சார் உங்கள் மேலே வாரண்ட் வந்துருக்குன்னு எடுத்துன்னு வந்துட்டு ஒரு கார்டை காமிச்சிட்டு. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து மிரட்டுறதுக்கு வேணால் பயன்படும். ஆனால் வந்து இப்போ மக்கள் வந்து அவார்டுனா தெரிஞ்சுக்கிட்டாங்க என்னன்னு. ஓரளவு நம்ம சேனல் பார்க்குற வியூவர்ஸ் வந்து அவார்டை வச்சுட்டு ஒன்றும் காரியத்தெல்லாம் பண்ண முடியாது, அதை வந்து கோர்ட்டு தான் கொண்டு போகணும், எக்ஸிக்யூட் பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம சொல்கிறது ஒரு நூறு பேருக்கு அது ரீச் ஆனால் இருந்தது, அதில் தான் சந்தோஷமே. இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இன்சால்வன்சியும் அந்த மஞ்சள் நோட்டீஸும் எதுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதே போல் வந்து அரசு வந்து எடுக்க எடுக்கும் நடவடிக்கை எதிராகவும், ஒருவேளை அரசு நிறுவனங்களில் வாங்கியிருந்தீங்கன்னா, அதே போல் தனியார் வங்கிகளில் வாங்கியிருந்தீங்கன்னா, இப்படி வாங்கி அவங்க சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது சட்ட நடவடிக்கைக்கு வந்து நமக்கு சொல்கிற ஒரு காரணம் வந்து சரியான காரணமாக அமையும். ஏன்னா சட்டத்தின் பிரகாரம் தானே சொல்கிறோம். அப்படி வந்து நீங்கள் இன்சால்வன்சி ஆக்ட் வந்து அதை மீறி நீங்கள் போக முடியாது. ஏன்னா சட்ட ரீதியாக வந்து நீதிமன்றத்தை அணுகும்போது நீங்கள் அதுக்கு மேலே வந்து அதை அதை ஓவர்லாப்பிங் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு ஜ ஜட்ஜ்மெண்ட்டோ ஒரு அவார்டோ நீங்கள் இப்போ டிகிரியோ பாஸ் பண்ண முடியாது. அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணால் கூட அது கான்ஸ்டியூஷன் வேலிடிட்டி இல்லை, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. என்னோட அனுபவத்தில் இவ்வளோ தான் சொல்கிறேன். அறிஞர் பெருமக்கள் யாராவது வந்து இந்த கருத்துக்கு வந்து தவறான கருத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்பாக்ஸில் வந்து நிச்சயமாக கமெண்ட் போடுங்க. ஏன்னா கட்டுறது கைமண் அளவுன்னு நினைக்கிறவனா, அதனால் என்னோட அனுபவத்தின் மூலமாக சொல்கிறது வந்து ஒரு சட்டமாகாது. சட்டத்தை வந்து இன்னொரு அனுபவமான சொல்ல முடியும். அப்படி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.